பெருமழையா பேஞ்சு குத்தி கிளப்புதடா என் கருப்பன் பெட்டிய. என் கரை உரண்டு ஓடுது என் மலட்டாட்டு தண்ணியில என் கருப்பன் பெட்டி உருண்டு கீநாடு இறங்கு நேரத்தில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லை என்னைய கீநாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாடு இந்த தமிழ்நாட்டுல போய் நான் எந்த திசையில உட்கார்ந்து நான் எந்த மக்களை காக்க? அப்ப அழகு மலைக்காடு அருவி மலை சோங்க அந்த 18 மந்திரவாதியும் அழகு மலை வனக்காட்ட மந்திரம் செய்ய வருங்காலம் மலட்டாட்டு தண்ணீர இறங்கின என் கருப்பேன் பெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாய். அடாளுயர வீச்சரமா கருப்பு நீ கீரனூர்ல நீ இருக்கிறது உண்மையானா உனக்கு அசையாதுடா உன் புடியருவா உன் கச்ச கணக்குதா இல்ல இந்த கீரனூர்ல நீ இருக்கையா இல்லையா? இந்த முப்பாட்டை காலத்துல உன்னை உயிரோட்டி வளர்த்த இந்த கீரனூர்ல இருக்கக்கூடிய இந்த வெள்ள குதிரையில நீ எந்த குதிரைடா ஐயனாரு? இன்னைக்கு வர்ற உன் சொந்த குதிரை ஒத்த நல்ல பணமரமா எப்ப வெயில் அடிக்குது, எப்ப முள்ளு செடியாமடா படுக்க என் முனியாண்டி கொஞ்ச நேரம் இந்த கீரனூர் கிராமத்துல நாங்க வீரம் குறையலடா, இந்த மக்களை காமாடு தலமாடு ஆக்கிறேன் என்று சொல்லி என் முனியாண்டி நீ கொஞ்ச நேரம் எந்திரி குடிக்க ஊரலிலே கீரனூர்ல ஆதி உங்க பாட்டங்க காலத்துல இந்த கிராமத்துல குடிக்க கஞ்சி இல்லே, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லே. பரப்ப நல்லா பெருங்கோடிய பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த கீரனூர் பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கு பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு உயிரம் முன்னு 12 வருஷம் பாராமலை இல்லை இந்த நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சான் பஞ்சம் போகுது, இங்க பச்சை புள்ள பூரா சாக போகுதுடா. நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த கீரனூர் மக்களை வளர்க்க போறேன்? நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த பிள்ளைய வளர்க்க போறேன்? கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி என் கருப்பனைய ஐயனாரைய முனியாண்டியும் உடறங்கி தலைய குலுக்கி ஆடையில இந்த கீரனூர் கிராமத்துல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயம்மா மழை வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல போய் மயிலி கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கட்டிடுவாண்டா. ஏய் புடிங்கப்பா, என்னப்பா ஆடாத சாமி. ஏழை இவன் சாமியே கிடையாது, அவனை ஏத்துவாடா. இவன் சாமி கிடையாது, அவன் சர்க்கஸ்ல ரிங் மாஸ்டர் முண்டை. ஏழை நான் பார்க்காத நீ அங்க போ. ஆடாத சாமியும் எங்களுக்கு உடம்படத்தானே இன்னைக்கு விளையாட்டா போச்சுடா இந்த கிராமத்துல. நீ கலிசேரி பிறகரையில அந்த மூணடி ஊத்து தண்ணி வத்தாத சீமையில
வாடா
நான் கூப்பிட்டா நாடு ஊரா நான் வந்து நிக்கிறேன். நான் தட்டி தூக்குறேன்டா இந்த சாமின்னு. இதுவரைக்கும் நாட்டுல நீ அள்ளி கொடுத்த சாம்ப நாட்டுல அரும்பு குறைஞ்சதில்லை.
எந்திரா கருப்பு வாடா
நீ எடுத்தறிஞ்ச ஈட்டி எங்கி நாட்டுல வீண் போனதில்லை.
எங்கடா
இந்த கீரனூர் கிராமத்துல உள்ள இந்த முப்பாட்டை ஆண்ட சாமிய கூட்டிக்கிட்டு எப்ப ரோஜாக்கார சாமிடா குத்த வச்சது மேல மடப்பு. நீ கால் வச்சு கை கழுவன பாண்டிமுனி அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனி
பொல்லாத பாண்டி முனியே என் கலிகரி காளி முனி ஐயா, இந்த வந்திருக்க மக்கள் எல்லாம் உன் வீரத்தை அறியணும்டா.
வாடா
இல்லைன்னா அன்னை இல்லாத அந்த நாட்டுல நாங்க அக்கா தங்கச்சி இருக்க மாட்டோம்னு ஏழு கன்னி மாறும் இந்த கீரனூர்ல எந்த பத்தினி மேல இறங்க போறேன்.
வாடா
கொஞ்ச நேரம் அந்த நாட்டு மக்கள் சிரிச்சது போதும்டா.
தாயி
நீ வீரம் குறைகள் என்ன முடியல. ரோஜாக்கார சாமிடா, உன்னைய மலையாளத்தை வச்சு வளர்க்க முடியல.
மலையாள நாட்டை விட்டு ஓடி வாடா ஓடி வாடா நீ வாடா.
அந்த மலையாள நாட்டில இவன் ரோஜாக்காரா சாமிடா, உன் கச்ச உறக்குதுடா. இந்த புதுக்கோட்டை வட்டாரத்துல நீ நீதி தவறாத சாமிடா. விளையாடுறா
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா.
நாட்டு மக்கள் என் கருப்பனை. நீ விளையாடுறா. ஒத்த காலு சப்பானியா, உனக்கு சப்பானியா, ஒரு காலு நொண்டியடா, என் நொண்டி சப்பானையா, என் மதுரை பாண்டி முனி கொஞ்ச நேரமாடா.
ஒத்த காலு சப்பானியா சப்பானியா, ஒரு காலு ஒரு காலு நொண்டியடா கருப்பு நொண்டியடா.
படுத்தது கண்ணுங்கடியா, என் நொண்டி போயடா காணாமுடா கீரனூர்ல.
கருப்பா ஓடி வா.
படுத்தது கண்ணுங்கடியா சாமி கண்ணுங்கடியா, அலறுதடா இந்தி மரம் அலறுதா. உன்னைய பார்த்து இந்த நாட்டு மக்கள் வீரத்தை அறியட்டு விளையாடுறாப்பா. எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடாமா சாமி சல்லாடாமா ஓ சல்லாடாமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்கலமோ சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடாமா சாமி சல்லாடாமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு குதிரை பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
வாடாண்டா ஓடி வாடாண்டா எங்க கருப்பு வர தாரா
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு. சொல்வாங்க தரல. இந்த உள்ள ஓடினவனை படுத்திட்டாங்க. அவனை தட.